இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. நம்ம சேனலில் நிறைய வகையான மீன் வகைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு இறால் வகை தாங்க பார்க்க போகிறோம். இந்த இறால் பேர் வந்து டைகர் எறா. இதில் புலி மாதிரியே கோடு இருக்கிறதால என்னவோ தெரிலங்க, இதுக்கு டைகர் எறான்னு பேர். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்தால் இறால் வாங்கிட்டு வந்திருந்தாரு. நிறைய பேர் கேட்குறீங்க, ஒன்று ஓசியில் வாங்கிட்டு வராரு, இல்லைன்னா ஒரே மீனோட வராருன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆனால் இப்போல்லாம் மீன் அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. கிடைக்கும் போது மற்றவங்க எப்படி ஷேர் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நாங்களும் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிப்போம். எங்கள் ஊரில் எப்போவுமே இப்படி தாங்க, வலைக்கு போகலைன்னா போனவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் வாங்கிப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் போகும்போது அவங்களுக்கும் கொடுப்போம். இது எப்போவுமே எங்கள் ஊரில் நடக்கிற ஒரு சகஜமான விஷயந்தான். இறால் எல்லாமே உயிரோட தாங்க இருந்தது. இந்த இறால் பிடிக்கிற வீடியோவை நான் போட்டிருந்தேன், பார்த்துருக்கீங்க நிறைய பேர். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தாங்க இது. நான் அந்த பூசை இறான்னு சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த இறாலோட கால் வந்து நீட்டு நீட்டாக கால் மாதிரியே இருக்கும். ஆனால் இதோட கால் வந்து ரக்க மாதிரி இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. தண்ணியில் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் இருந்தது. அதே மாதிரி நிறைய பேர் உயிரோட சாகடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. எப்படி இருந்தாலும் அது சாக தாங்க போகுது. தண்ணி இல்லாமல் இருந்தாலும் துடிச்சு தான் சாக போகுது. அதே மாதிரி நாங்கள் ஃப்ரீசரில் வச்சாலும் ஃப்ரீஸ் ஆகி அது துடிச்சு தாங்க சாக போகுது. எப்படி இருந்தாலும் அது சாக போகிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த எறா வந்து பூசை எறா. இது ரொம்ப நேரம் உயிரோட இருக்கும், சீக்கிரமாக சாகாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இறால் கறுக்கிற வீடியோ பார்த்து கேட்டிருந்தீங்க, இதோட குடல் பகுதி எடுக்கவே இல்லையே, அதை அப்படியே சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு நான் ரிப்ளை அனுப்பிச்சிருந்தேன். இருந்தாலும் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன், இந்த மாதிரி இறால் கறுக்கும் போது அதை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது சின்ன வகை இறால்ன்றதால இதோட குடல் பகுதி ரொம்ப சின்னதாக இருக்கும், அதில் மண்ணெல்லாம் இருக்காது. எல்லா வகையான இறால்களையும் கறுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இது சின்ன வகை இறால்ன்றதால இதோட குடல் பகுதி சின்னதாக இருக்கிறதால எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரிய சைஸ் இறால் எல்லாம் கறுக்குனீங்கன்னா அதோட குடல் பகுதி பெருசாக இருக்கும், அதில் அழுக்கு நிறையவே இருக்கும். அப்போ அது வந்து வயிற்றுக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இது நாங்கள் வழக்கமாக சாப்பிட்ற ஒன்று தான். அதனால் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் இதையும் கேட்டிருந்தீங்க, வயிற்றுக்கு எதனா ஆயிடுமான்ட்டு. அது மாதிரி எதுவும் ஆகாது. ஏன்னா எங்கள் ஊரில் பாரம்பரியமாக இன்னும் வரைக்குமே அடிக்கடிக்கு இந்த இறால் கறுக்கிறத செஞ்சு சாப்பிட்றோம். இது வரைக்கும் எங்கள் ஊரில் இதை சாப்பிட்டதால யாருக்கும் எந்த வித பிரச்சனையும் வந்தது கிடையாது. அதனால தான் நான் உறுதியாக சொல்கிறேன். இறால் கறுக்கணும்னா மெயினாக அந்த இறால் வந்து புதுசாக பிடிச்சதாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சைஸாக இருக்கணும். நிறைய பேர் இது இறால் இல்லை செனாக்குனின்னு சொல்லியிருந்தீங்க. இது செனாக்குனி கிடையாது. நம்ம சேனல்லே செனாக்குனியை வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இறாலில் இருக்க பாசியெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம்.